தர போதுவார் அவர் மேல்வனம் போகிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். பூதநாயகர் புற்றிடம் கொண்டவர் ஆதிதேவர் அமர்ந்த பூங்கோயிலில் சோதி மாமணி நீள் சுடர் முன்றில் சூழ் ஊதையில் திரு வாயில் முன்னாயது பூவார் திசை முகன் எந்திரன் பூமிசை மாவாழகலத்து மால் முதல் வானவர் போவாதவரும் நிறைந்துரைந்துள்ளது தேவாசிரியன் எனும் திருக்காவணம் அகில காரண தாழ்பணிவார்கள் தாம் அகில லோகமும் ஆளற்குரியரென்று அகில லோகத்து உள்ளார்கள் அடைதலின் அகில லோகமும் போழ்வதனிடை அத்தர் வேண்டி முன் ஆண்டவர் அன்பினால் அத்தர் வேண்டி முன் ஆண்டவர் அன்பினால் கை திருத்தொண்டு செய்கடப்பாட்டினார் எத்திரத்தவர் அன்றியும் எண்ணிலா. ஆ. திருச்சித்தில்லையம்பலம்.
அருமை.
சேலம்.